Hello,
Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு மதுரை மாவட்டம் ஜி எம் உதயா பிரதர்ஸ் பிரபு தேவர் பரத்தேவர் அவரது ஆதி காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம். அண்ணே சட்டை போட்டுக்கண்ணே, இங்க வந்துருங்க. சட்டெல்லாம் போட்டு விளையாடக்கூடாது அண்ணே, உட்காந்துருங்க. சட்டை போட்டுருக்கானே, பனியன் மாத்திட்டு விளையாடுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம்
ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு மதுரை மாவட்டம் ஜி எம் உதயா பிரதர்ஸ் பரத்தேவர் பிரபு தேவர் அவரது ஆதி காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேனி மாவட்டம் மலைகளின் அரசி ஐயம்பட்டி வெள்ளையன் ஆனந்த நினைவு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. சொல்லுங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் உரிமையாளர் அதிரா காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலூர் சவுந்தர் மற்றும் இன்பா பிரதர்ஸ் மற்றும் சாலூர் வெளிவிரட்டின் ஆட்ட நாயகன் சிங் காளை சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐந்தடி வெற்றி கோப்பை வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் சூர்யா கரும்பு வியாபாரி கொட்டகுடி வருண் எடைமேடு நயத்தான்பட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று, அன்பு உரக்கடை உரிமையாளர் அன்பு சகோதரர் அருண் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் சவுந்தர் மற்றும் இன்பா பிரதர் சார்பாகவும் வெளிவிரட்டோடு ஆட்ட நாயகன் சாலூர் சிங் காளை சார்பாக சிறப்பு பரிசாக ஐந்தடி வெற்றி கோப்பை வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பிரமணியபுரம் சி கே ஒய் அன்பு சகோதரர் கார்த்திக் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு ஜி எம் உதயா பிரதர்ஸ் பிரபு தேவர் பரத்தேவர் அவர்களது ஆதிகாலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தட்டும் கரம் கொண்டு சிட்டன உடல் வளைத்து பட்டன விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டா இம்மண்ணில்?
துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது,
வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது.
கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்ச மறவாது என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு ஜி எம் உதயா பிரதர்ஸ் பிரபு தேவர் பரத் தேவர் அவரது ஆதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேனி மாவட்டம்
தேனி மாவட்டம் என்றாலே தமிழகத்தினுடைய மலைகளின் அரசியாக விளங்கக்கூடிய
ஐயம்பட்டி வெள்ளையன் ஆனந்த நினைவுக்குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு வெளி வீரட்டினுடைய ஆட்ட நாயகன் அன்பே சகோதரர் உடையாம்பட்டி விமல் ராஜன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு வல்லவர் குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் ஜான் பாலா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட மேலூர் நகர் சவுந்தர் மற்றும் இன்பா பிரதர் சார்பாகவும் சாலூர் வெளி விரட்டினுடைய ஆட்ட நாயகர் சிங் காலை சார்பாக ஐந்தடி வெற்றி கோப்பை வழங்க காத்துக் கொண்டிருக்கிற இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இழுப்பக்குடி ஆதி காலையிட உரிமையாளர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணே சக்தி அண்ணே விழா கமிட்டிக்கு வந்துருங்க, விழா மேடைக்கு வாங்க சக்தி அண்ணே.
காலையும் சிறந்த காலை. ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஓரமா வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. இன்றைய வீரர் வந்த வரலாறு பதிக்க போவது ஒற்றை சிங்கமா?
நாளைய வரலாறு ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஹலோ. வருகின்ற ஒன்பது பதினாலு அன்று சிவகங்கை மாவட்டம் காமராஜர் காலனியில் பதினான்கு ஒன்பது அன்று சிவகங்கை மாவட்டம் காமராஜர் காலனியில் ராஜா தேவர் நடத்தும் மாபெரும் நான்காம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு திருவிழா. சிறந்த காளைகளுக்கு கிடமாட்டு கன்றும் சிறந்த வீரர்களுக்கு தங்க நாணயம் வழங்கப்படும் என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவ மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு ஜி எம் உதயா பிரதர்ஸ் பரத் தேவர் பிரபு தேவர் அவரது ஆதிகால். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுப்பட்டி கா கண்ணன் விசி அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தம்பட்டி கார்த்தி அதீரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த கடுமையான போட்டியில் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சேர்த்திடவா? தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா? அள்ளி மலரெடுத்து அசராமல்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தம்பட்டி வாணிதாசன் வாசுதேவன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுலையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை விருந்தல்ல மேலூர் கவுன்சிலர் அம்மா மற்ற முன்னேற்ற கழகத்தினுடைய நகர் கழக செயலாளர் அன்பு சகோதரர் டி ஆனந்த் அவர்களையும், ஸ்ரீ அருள்ஜோதி உரக்கடை மேலூர் உரிமையாளர் அன்பு சகோதரர் சி விஜய் பாபு மகாலிங்கம் அவர்களையும், எஸ் ஸ்டுடியோ மேலூர்.
அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுப்பட்டிகா கண்ணன் விஜி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம்
ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு மதுரை மாவட்டம் பிரபு தேவர் பரத் தேவர் அவரதாதி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் நகர் சவுந்தர் இன்பா பிரதர்ஸ் மற்றும் சாலூர் வெளிவிரட்டின் ஆட்ட நாயகன் சிங் காளை சார்பாக ஐந்தடி நீளமுள்ள வெற்றி கோப்பை வழங்க காத்து கொண்டிருக்கின்ற பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு
கடைசி பத்து நிமிடம்.
சிறப்பு பரிசாக ஆட்டு வியாபாரி பாண்டி நினைவாக கார்த்திக் அதீரன் பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பள்ளவிழி ஓட்டமா, கால் வாரி அலைக்கு வேங்கை நாயகனா,
களத்தின் நடுவே
வடத்தி நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா, இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன. அண்ணே முன்னாடி நிக்கிறபடி ஓரமா வந்திருக்கனே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? இருவிழி ஆட்டமா?
அண்ணே அஞ்சாம் நம்பரு தவ்வலாம் கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் மூக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி வரக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறம் சூட்டிய வடக்கயிறு முன்னை பின்தொடர
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
என் திமிழுக்கு காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமஞ்சி விரட்டினுடைய நாயகன் வர்ணனையாளர் அன்பு சகோதரர் கண்டாங்கி வட்டி அவினா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி மண்ணின் மைந்தர் வடமாடு புகழ் காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு வி எம் கே நண்பர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் சக்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட மேலூர் நகர் சவுந்தர் மற்றும் என்பா பிரதர் சார்பாகவும் சாலூர் வெளிவிரட்டனுடைய ஆட்டநாயகன் சிங் காளையின் சார்பாக ஐந்து அடி நீளமுள்ள வெற்றி கோப்பை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமலா.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சோர சீனியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்தின உற்சாகப்படுத்தின உங்களது கர ஓசை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு இலுப்பகுடி ஆதிகாலையினுடைய உரிமையாளர் அன்பு சகோதரர் பால்பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். கடைசி ஐந்தே நிமிடம். அப்ப இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, அப்படி விழுந்தீங்கன்னா எந்திரிச்சிடணும். தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்துடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டினுடைய ஜாம்பவான் வடமாடு புகழ் வண்ணாமரைப்பட்டி கணேசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடைசி அஞ்சு நிமிஷம் சிறப்பு பரிசு வாங்க மாட்டோம். அல்ல ஜோரா சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழையூர்பட்டி தமிழ் கிங் தாமோதர பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு நானூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கடைசி நான்கே நிமிடம், லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை பெருந்தல்ல மேட்டுப்பட்டி ஜி எம் உதயா பிரதர்ஸ் அன்பு சகோதரர் சிலம்பு அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூபதி ஜீவா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணே, அடுத்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு கொடுங்க. நிறைய வந்து காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. சீட்டி அடியுங்கள், உங்களது கரகோசை ஆகம ஊக்கம அள்ளி தந்திட
கை தட்டுங்க. வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா.
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள் அன்பான வேண்டுகோள், தமிழ்நாடு வடமாநில சங்கத்தின் விதிமுறைகள் உட்பட்டு நடைபெறுகிறது.
அண்ணே, காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. மெடிக்கல்.
காயம்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, காயம்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்ட பிறகுதான் இன்னொரு ஆள் பிடிக்கணும். நேரங்கள் நெருங்கி விட்டு அப்படி தப்புனீங்கன்னா டைரக்டா தமிழ் நினைச்சுக்கோங்க.
மாட்டு மேல யாரும் தவ்வ கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒப்பு.
நாளைய வரலாறு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. முன்னாடி இருக்கிற ஓரமா வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா.
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம். சப்ஸ்டியூட் கையை தூக்கிட்டு இறங்கணும், இறங்கணும். கடைசி இரண்டே நிமிடம்.
அண்ணே, விழா கமிட்டி அண்ணே, உட்காருங்கண்ணே.
முன்னாடி வந்துருங்க அண்ணே, முன்னாடி வந்துருங்க. யார் யார் விளையாடுறேன்னு தெரிய மாட்டேங்குது. வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி அண்ணே, சப்ஸ்டியூட் சட்டை வந்துருங்க.
பாரதி, பாரதி வந்துருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் ஜி எம் உதயா பிரதர்ஸ் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
பாரதி அப்ப மாட்ட விடுங்க. அப்ப